ஸ்ரீவாணிமா என்ன பண்ற தங்கம்? தேய்க்கிறா தேய்க்கிறா துடைக்கிறா.
கஷ்டியா?
மீன் விற்கிறா ஸ்ரீவாணி. சொல்லுமா மீன் மீனே.
என்ன லலிதா, என்ன பண்ணுகிற?
என்ன நானா பூஜை சாமான்லாம் எடுத்துட்டு இருக்கேன் நானா.
நாளைக்கு New Year, இன்னைக்கே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கியா?
ஆமாண்ணா. ஆமா, நாளைக்கு சாமி கும்பிடனால இப்ப பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுல விளக்கு ஏத்தணும்.
ஆ
அதனால பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுல விளக்கு ஏத்துறதுனால இன்னைக்கு ஃபுல்லா கொஞ்சம் எல்லாம் பூஜை சாமான் தேய்க்கிறது இருக்கு.
சரி, என்ன இந்த வருஷம் எப்படி போச்சு உனக்கு? எதுவுமே சொல்லவே இல்லையே.
இந்த வருஷம் என்ன சொல்றது, நல்லா ஹாப்பியா சந்தோஷமா ஜாலியா போச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
நெக்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது அதை விட ஹாப்பியா போகும்.
இருபத்தஞ்சு.
எல்லாருக்குமே அதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே,
எல்லாருக்கும் அதே மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் அதே மாதிரி தான் இருக்கணும். அது அதுக்கப்புறம் ம் இன்னைக்கியோட வந்து பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசா வந்து
எல்லாருமே சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. இந்த வருஷம் வந்து ஏன்னா வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த வருஷம் ஏ என்னப்பா இந்த வருஷம் எப்படிப்பா போச்சுன்னு கேட்டா, இல்லப்பா எப்பவும் போடலாம் அப்படின்னு இருந்தது.
ம்
உனக்கு எப்படி இருக்கு இந்த வருஷம்?
இல்ல இல்ல நம்மளுக்கு அப்படிலாம் சொல்ல முடியாதுப்பா. போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஜாலி, ரொம்ப சந்தோஷம்.
நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க.
அதுவும் இல்லாத பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாப்பா இப்பதான் பிறந்து இப்படி கையில கொடுத்த மாதிரி இருக்காங்க. அவ்வளவு சீக்கிரம் ரெண்டு வயசு ஆயிடுச்சு.
ரெண்டு வயசு ஆயிடுச்சு அதுக்குள்ளேயே பாப்பாக்கு.
மாசம் பிறந்த உடனே பாப்பாக்கும் இருபத்தி ஆறு வந்து பர்த்டே வருது. அதனால அதுவும் ஒரு ரொம்ப சந்தோஷம்.
நீங்க எல்லாருமே வேண்டிக்குங்க, நாங்க நல்லா இருக்கணும், என் பாப்பாவும் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வேண்டிக்குங்க.
உம் ஆனா ஒரு சின்ன ஒரு சின்ன வருத்தம் தான், இந்த வருஷம் இனியோட முடிய போகுதுல்ல.
எல்லாருக்கும் <laughs>
நைட்டுக்கா சாமி கும்பிட போனோங்க. பன்னெண்டு மணிக்கு கரெக்டா நம்ம வீட்டுல விளக்கு ஏத்தணும். அதனால வந்து கொஞ்சம் பூஜை வேலைலாம் நம்மளுக்கு ஆயிட்டு இருக்கு. வேற ஒன்றும் இல்லை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து உங்க வீட்டுல பூஜை வேலைலாம் முடிஞ்சிருச்சா? நைட்டு கரெக்டா இதே டைம் தான் சாமி கும்பிடுவீங்களா? கோவில் கோவிலுக்கு போவீங்களா?
நைட்டு ஏ இன்னும் நைட்டே ஆகலடி அதுக்குள்ளே. ஆ
ஆஹா, நைட்டு கோவிலுக்குலாம் போனோம்ல, அதுக்கு சொல்லிட்டு இருக்கேன் நானு.
சரி சரிப்பா.
நைட்டு கோவிலுக்கு போவீங்களா என்னன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கொஞ்சம் வேலை நிறைய இருக்கும். ஏன்னா பாப்பா இப்பதான் தூங்கிட்டாங்க. அவங்க தூங்கிட்டோன்னே ஆமா, ஏன்னா அம்மாவும் குளிக்க போயிருக்காங்க.
பாப்பா தூங்கினவனே தாங்க வேலையை ஆரம்பிக்கிறோம் நம்ம வீட்டுல.
அவங்களும் குளிச்சுட்டு வந்தோடனே, ஏன்னா பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு வந்து குளிக்க முடியாது இல்லையா, அதனால இந்த டைமே குளிச்சுட்டா மறுநாள் காலையில அதுவும் வந்து குளிக்கணும். அதனால ஏன்னா பன்னெண்டு மணிக்கு கோயிலுக்கு போகணுன்றதுனால இந்த டைமே.
<laughs> இல்ல, இந்த இந்த மார்கழி மாசம் வந்தாலே போதும், குளிக்கணும்னாலே பயப்படுறீங்க.
ஐயோ குளிர், ஆஹா குளிரு பனிப்பா, அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ
ஆஹ் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வந்து பூஜை சாமான்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு நம்ம வந்து பொட்டெல்லாம் வைக்கணும். வெளியே வாசக்காலுக்கும் பொட்டு வைக்கணும். பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க, அவங்க எழுந்துக்கிறதா கூட நம்ம முடிச்சிடலாம் எல்லாத்தையும். அப்புறம் மறுபடியும் சொல்லிக்கிறேன், பழசெல்லாம் தூக்கி போட்டு புதுசா வந்து திரும்ப பிறக்கிற மாதிரி வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷமான நாளாவும் எல்லாருக்குமே போகணும்.
இன்னியோட கடைசி நாள்.
எங்களுக்கு ஒண்டி உம் எங்களுக்கு ஒண்டி வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷம்னு இல்லை, மற்ற நம்மளை சுத்தி இருக்க எல்லாருமே வந்து ஹாப்பியா சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நானும் வேண்டிக்கிறேன், நாங்க நல்லா இருக்கணும்னு நீங்களும் வேண்டிங்க. அப்புறம் நம்மளோட வந்து கப்பு சாம்பிராணி ப்ராடக்ட் அந்த பிஸ்னஸும் எங்களுக்கு வந்து மேல மேல வளரணும்னு வேண்டிங்க. யூடியூப்லேயும் இன்னும் நாங்கள் பெரிய ஆளாக ஆகணும்னு வேண்டிங்க.
கண்டிப்பா நீங்க எல்லாரும் உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் ஒவ்வொரு லைக்கு ஒரு ஒரு கமெண்ட்ஸ் பண்றது எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயங்க.
கண்டிப்பா ஒரு ஒரு கமெண்ட்ஸு, ஒரு ஒரு லைக்கு, ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் பார்க்கறது, சப்ஸ்கிரைப் பண்றது, இவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்றது, ரொம்ப கோடி ரூபாய் கொடுத்தா கூட கிடைக்காத ஒரு சொந்த பந்தவங்க அவங்கள.
எங்களை எங்களை பிடிச்சி நீங்க ஒரு ஒரு லைக் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. அதோட நீங்களும் இன்னும் நிறைய ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட்னால தான் நாங்க
இதுக்கெல்லாம் வந்து விலை மதிப்பே இல்லை.
<laughs> இந்த அளவுக்கு நாங்க இந்த அளவுக்கு வந்திருக்கோம், நாலு பேர்கிட்ட நாங்க தெரியிறோம்னா அதுக்கு முக்கிய காரணமே நீங்க தான். இந்த வருஷம் இதோட கடைசி நாளுங்க.
கண்டிப்பா. ஆஹ் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்து ஹாப்பியா சந்தோஷமா இருங்க.
எல்லாரும் ஹாப்பியா இருங்க.
எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போற வருஷம் என்னென்ன பொருள் நம்ம வீட்டுல இருந்ததோ அதெல்லாம் தூக்கி குப்பையில போட்டுடலான்னு இருக்கேன் நானு.
அடிப்பாவி, அப்ப என்னைய தூக்கி குப்பையில போட்டுருவியா?
ஐயா தப்புப்பா, அதெல்லாம் அதெல்லாம் பேசலாமா? போன வருஷம் இருக்கிற பொருளுங்களை தான் சொல்றேன். ஆனா இதுக்கு எத்தனை பேர் என்னென்ன கமெண்ட்ஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. கண்டிப்பா நான் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கறேன். ஏன்னா நிறைய பொருள் பாத்தீங்கன்னா சொல்ல, அக்கா அந்த சோபா கூட போன வருஷம் தானே வாங்கினது, தூக்கி குப்பையில போட்டுருங்க அது சொல்றாங்க. சும்மா ஒரு காமெடிக்கு தான் சொன்னேன். சரி வாங்க, அதுக்குள்ள போய் பூஜை சாமான் தேய்ச்சிட்டு வந்து. சரிம்மா, என்ன பண்ற தங்கம்? என்னது? இங்க பாரு, அம்மா பார்த்து பேச.
ஏய், அவ பாசில வந்து படம் தொடச்சிட்டு இருக்கா, சாமி படத்தை தொடச்சிட்டு இருக்கா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அந்த படத்தை எவ்வளவு அழகா துவைச்சு. தொடங்க தொடங்க, தேய்க்கிறா தேய்க்கிறா தொடைக்கிறா.
தொடச்சிட்டியா?
ஆ தொடச்சிட்டாலாம்.
ஆ, இந்த படம் தொடி, அம்மா படம் தொடி, சாமி சாமி தொடி.
எல்லா சாமியும் படத்தை தொடக்கிறா. தொடச்சிட்டியா?
தொடச்சிட்டியா நானா?
ஆ, இந்தா தொடி, நல்லா தொடி, அத்தை போட்ட நல்லா தொடி. இந்த சாமி தொடிக்கிறியா? ஆ, தொடி.
நானா ஸ்டியானிமா, எல்லாரையும் கேளுங்க, நீங்களும் இந்த மாதிரி தான் தொடப்பீங்களா கேளுங்க.
இந்த இந்த சாமி தொடி. ம், சரி.
துணி காய வைக்க வந்துக்கிறீங்களா? பாருங்க, கீழே வந்து அவங்க ஆயா கூட வந்து பூஜை சாமான்லாம் தொடச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மேலே என் கூட துணி காய வைக்க வந்திருக்காங்க. என்ன நான் பண்ணிட்டு இருக்கேன் ஸ்ரீனிமா? பாருங்க, நம்ம ஊர்ல வந்து நைட்டுக்கு நியூ இயர் இல்ல, அதனால நைட்டுக்கா வந்து இந்த லைட்டு செட்டு அதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நான் அப்புறமா காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்க. வா இங்க வா, இங்க வா, இங்க வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, அம்மாண்ட வா, இங்க வா, இங்க வா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இரு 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 இரு, இங்க வா. வரலையா? இங்க வா, அம்மாண்ட கை கொடு, வா, இங்க வா, கைப்பிடி, அம்மா கைப்பிடி, வா, சீக்கிரம் வரியா வரலையா? வா, சுத்தலாம், வா வா.
இரு இரு, அங்க சுத்தி காட்டலாம், அவங்களுக்கு தெரியலையா எப்படி சுத்துறதுன்ட்டு. இரு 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 வா. ஏ பொறுமையா பொறுமையா, ஏய் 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 பொறுமையா பாப்பா, ஸ்பீடா சுத்துறா, பொறுமையா சுத்துறானா அதுக்குள்ள கொஞ்ச நேரத்துலயே நம்மளுக்கு கண்ணு சுத்துது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அது பாதி துணி காய போடாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டே துவைச்ச துணிங்க. இது இப்போ எடுத்துட்டு போயிட்டு அதை வந்து காய போட்டு. ஆ, மீன் விற்கிறா ஸ்ரீவாணி. சொல்லுமா மீன் மீனே. அவளை பழக்கமாயிடுச்சு இந்த மாதிரி தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து, அதனால இப்படியே தூக்கிட்டு வரணுன்றா. எவ்வளவு அமங்கலம் பண்றா பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு வந்து சாமி கும்பிடணும், கோயிலாண்டியே போகணும். அதனால வந்து காராமணி தான் வந்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்துட்டு போக போறோம். பன்னெண்டு மணிக்கு வந்து விளக்கு ஏற்றணும் இல்லைங்களா, அதனால வந்து அவங்க எதனா நடு வீட்டுல வைக்கிறதுக்கு அவசரம் வந்து சுண்டலா இல்லைன்னா அந்த இந்த மாதிரி காராமணி எதனா தான் போய். இன்னைக்கு நம்ம வீட்டுல சுண்டல்லாம் தீர்ந்து போயிடுச்சு, அதனால வெறும் காராமணி தான் இருக்கு. காராமணி வேக வச்சு நைட்டுக்கா விளக்கு ஏற்றிடுவோம்.
நான் லலிதா டீயா காஃபியா?
காஃபி நானா?
ஏய் காஃபி நானே சிரிக்கிறாடி.
பாப்பாவா?
ஆமா நல்லா தான். ஃபர்ஸ்ட் காஃபி எனக்கா?
ஆமா நானா.
Thank you.
குடி நானா.
தேங்க்யூம்மா.
ஸ்ரீவாணி லலிதா
குடுக்கணும்பா, குழந்தைக்கு கொடுக்கணும், ஆத்தி கொடுக்கணும் அவளுக்கு.
சூடா இருக்குல்ல
வாங்க.
ம்,
நின்னா ஆட்டி கொடுக்கணும்ல.
நீங்க வந்து டீ குடிப்பீங்களா காஃபி குடிப்பீங்களான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் டீ காஃபி தான் குடிப்போம்.
நம்ம வீட்டுல வந்து இன்னைக்கு காஃபி போட்டு இருக்கோம்.
நாளைக்கு வந்து நியூ இயருங்க. அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்குமே.
எல்லாருக்கும் நாளைக்கு அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்.
நான் லலிதா முஞ்சிதா லலிதா?
இல்லப்பா, தக்காளி சட்னி வச்சுட்டு இருக்கேன்ப்பா.
தக்காளி சட்னியா?
தக்காளி சட்னி சப்பாத்தி.
தலையில என்ன நானோ எங்க போயிட்டு வந்த தலையில?
எங்கே போல ஸ்ரீவாணி இன்னத்தையும் தூக்கின்னு வந்து தலையில அடிச்சிட்டு இருந்தா, அதுல இருந்தது
அதை எடுத்து பாரு அங்க என்னது அது பொச்சு மாதிரி இருக்கு பாரு, எடு. ஆஹ் அந்த மாட்டிக்கிச்சு பாரு. என்னது அது?
பலு இது எடுத்து அடிச்சா, அது பேர் என்னது, பொம்மையை எடுத்து அடிச்சா, அதுல இருந்து நூல் எல்லாம் மாட்டின்னு ரொம்ப அமகலம் பண்ணுகிறேன்.
என்ன இப்பயே நியூ இயருக்கு பசங்க எல்லாம் பாட்டுலாம் போட்டானுங்க வெளியா.
ஆமா, நம்ம ஏரியால வந்து வருஷம் வருஷம் போடுவாங்க. இந்த வருஷம் வந்து ரொம்ப கொஞ்சம் கிராண்டா செய்யறாங்க, பசங்களே செய்யறாங்க, அதனால கிராண்டா செய்யறாங்க.
ஆமாங்க பசங்களே. ஏய் அப்பெல்லாம் வந்து நாங்க செய்யும் போது லலிதா வேலைக்கு போறவனுங்க கிட்டலாம் காசு கேட்போம்.
ஆஹ் ஆஹ்
அவனுங்கெல்லாம் நூறு இரநூறு முந்நூறுன்னு போட்டு நாங்க செஞ்சுன்னு இருப்போம். இப்ப எங்க கிட்ட கேட்கவே மாட்றானுங்க, இவனுங்களே செஞ்சுன்னுக்குறானுங்க லலிதா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சட்னி ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மாவு பிசைறதுக்கு வந்து சுடு தண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சட்னி ரெடி பண்ணிட்டு கூட்டி விட்டுட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு கூட்டி விட்டுட்டு போய் ரொட்டிக்கு மாவு பிசையணும். அப்படியே ஸ்ரீவாணி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல,
ஸ்ரீவாணி வந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க லலிதா.
டிவி பார்த்துட்டு இருக்காளா?
ஆமா, ஸ்ரீவாணி மும்முரமா டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்ரீவாணி எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. ஹாய். என்ன பாக்குறீங்க? டிவி பாக்குறீங்களா? அங்க பாருங்க, இதுதாங்க ஸ்ரீவாணி தினமும் பாப்பா. அவங்க என்ன பண்றாங்களோ அதை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆஃப் பண்ணிடலாமா? வேணாவா? ஏன் பார்க்க போறியா? ஆ சரி, எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லு. அங்க பார்த்து சொல்லு.
இங்க பார்த்து சொல்லு, முத்தா குடுத்துரு.
பாய். முத்தா குத்துரு. ஆ ஓகே. நானா என்ன உக்காந்துட்ட? எதுவும் இல்லையா? சரி லலிதா, நான் என்ன நியூ இயருக்கு என்ன உறுதிமொழி எடுக்க போற?
என்ன நானா? நானா நான் எதுவும் உறுதிமொழிலாம் எடுக்கல.
ஆ
நீ ஒன்னா எடுத்துக்கோ.
ஏன்டி?
எதுக்கு உறுதிமொழிலாம்? அதை திறக்கலாம்.
ஏய் உறுதிமொழி எதனா ஒண்ணு ரிசல்யூஷன் எதனா ஒண்ணு பண்ணல, நெக்ஸ்ட் வருஷத்துல இருந்து நான் இதை பண்ண மாட்டேன்ட்டு.
ஆஹா, நான் உக்காரு. ஆ போடு.
என்னண்ணா? ஐயோ என்ன?
சப்பாத்திக்கு மாவு பேசலான்னு பார்த்தா தோசைக்கு மாவு ரெடி பண்ணிருவா போலுக்குது உன் பொண்ணு.
ஹாய் எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க நானா. ஏ
ஹாப்பி நியூ இயர் நீ சொல்லுண்ணா.
நானா நீ சொல்லு.
ம் தத் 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 தத். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். நீ சொல்லு.
தாத்தே Advance happy new year.
Advance happy new year.
அம்மா பேசும் போது நான் என்ன பண்ணுவேன், போயிட்டு குடுகுடுன்னு போயிட்டு சின்ன வயசுல ஒரு உருண்டை வாங்கிட்டு வந்து அதில் பிள்ளையாரு, ஆ அப்புறம் வேலு, என்னால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் செய்வேன்.
ஆ ம் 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 அந்த மாதிரி.
அதுக்கு வந்து பிள்ளையார் செஞ்சுட்டு மீசை, நானே மீசை செஞ்சிருவேன். பெருசாக மீசை வச்சுட்டு லலிதா எத்தனை போயிட்டு அம்மா மூஞ்சில வச்சிரு, இந்தவா அம்மா மீசை வச்சுக்குவா, மீசை வச்சுக்குவா.
ம்
ஆனா நீ வாங்கிக்கா, சின்னதாக கொடு லலிதா. ஆ இந்த அந்த வாங்கிக்கா. உருண்டை பண்ணு, நீ உருண்டை பண்ணு, சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது, அதை விளையாடு, அது சாப்பிடக்கூடாது, விளையாடு. ஏ நானா சாப்பிடக்கூடாது, நானா அது சாப்பிடக்கூடாது.
அவள்தான்பா பிசைஞ்சாச்சு. ம்
பேசுனாச்சா என்ன சிம்பிளா முடிச்சிட்டா.
என்னப்பா
அது போட்டு டமா டமான்னு அடிக்கணுமே.
அது அங்க போய் அடிச்சுக்குவேன் நானு.
இங்க அடிக்க மாட்டியா? கடாய் வந்துருமா?
ஆமா, அங்கன்னா கடப்பா கல் இருக்குல்ல, மேல அந்த டைல்ஸ் கல் இருக்குல்ல, அதுல போட்டுக்குவேன்.
அதில் போட்டுருவேன்.
ம்
என்ன
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து தக்காளி சட்னி ஆயிட்டு இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா ரொட்டி ஆயிட்டு இருக்குங்க. பாருங்க, இங்க ரொட்டி ஆயிட்டு இருக்கு.
நான் லலிதா முடிஞ்சிச்சா லலிதா?
இதோ முடிய போகுதுப்பா, இன்னொரு மூணு சப்பாத்தி இருக்கு.
மூணு சப்பாத்தி.
ஆமா
இதுதான் லலிதா உன்னுடைய டய டயட்டின் ரகசியமா? ஆ பின்ன இல்ல ரெண்டே ரெண்டு சாப்பிட்றியே அதான் கேக்குறேன்.
அப்படிலாம் இல்ல, சாப்பாடும் கொஞ்சம் சாப்பிடுவோம்பா, வெள்ளை சாப்பாடு. நம்மளுக்கு புச்ச பாட்டு போகுது நானா.
என்ன பாட்டு
உன் கண்ணு ரெண்டு லவா பழம் காத்திருக்கு கொய்யா பழம், ஊட்டி விடவா தினமும் ஊட்டி விடவான்னு.
வாரா லலிதா? லாஸ்ட் நாள் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட்டு முப்பத்தி ஒன்னாம் தேதி.
இன்னைக்கு நைட் நான் சப்பாத்தி சாப்பிட்றேன்.
இன்னைக்கு டின்னர் இதுதாங்க நம்ம வீட்டில் ஈவினிங்.
அடுத்த வருஷம் என்ன சாப்பிட்டுன்னு இருப்பேன்னு தெரியல, ஏன்னா பர்கர் பீஸ் எதுனா சாப்பிடுவேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு நைட் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தக்காளி செஞ்சாங்க. சாப்பாடும் இருக்கு, கூட கொஞ்சம் சாப்பாடும் வச்சு சாப்பிடுவோம். பொழுது விடிஞ்சா நம்மளுக்கு வந்து புது வருஷம் பிறக்க போது எல்லாம் ஹாப்பியாக சந்தோஷமா. பாருங்க பைலட் பைலட் எப்படி பறந்து போறான் பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்ஸ் எல்லாம் தள்ளிட்டு புதுசு ஒண்டி மனசுல வச்சுன்னு சந்தோஷமா இருக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம்.
உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் தேவைங்க.
இன்னொரு
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வருஷத்துல நாங்க வந்து புது ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் வரணும்னு எங்களுக்கு வாழ்த்து தெரியுங்க. சீக்கிரம் ஒன் மில்லியன் அடிக்கணும்னு எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய ப்ராடக்ட் நம்ம கப்பு சாம்பிராணி, தூள் சாம்பிராணி, பால் சாம்பிராணி பிளஸ் ரோஸ்மரி இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நாங்க வந்து பொங்கல் ஆஃபர் வீடியோ இருக்கோம், டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுருங்க. ஏன்னா பொங்கலுக்கு வந்து நீங்க தீபாவளிக்கே கேட்டிருந்தீங்க, அக்கா தீபாவளிக்கே வரோம்னு நினைச்சேன், நாங்க வரலன்னு.
வரல.
அதனாலதான் நாங்க பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே ஆஃபர் விட்டுருக்கோம். ஏன்னு பாத்தீங்கன்னா பொங்கலுக்குலாம் உங்க வீட்டுல ப்ராடக்ட் இருக்கணும்னு தான் நாங்க வந்து அதுக்கு முன்னாடியே விட்டுருக்கோம்.
ஆமாங்க, மறக்காம வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஆனா வந்து இப்போதைக்கு இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து மும்பை சைடு வந்து ஒரு பத்து ஆர்டர் வந்திருக்குங்க. அது ஒண்டி போயிட்டு இருக்கு. ஏன்னா லாங்ல இருக்கிறதுனால சீக்கிரம் போவாதுன்னு வந்து சீக்கிரமா புக் பண்ணிட்டாங்க அவங்கலாம். அதனால ஒரு பத்து ஆர்டர் போயிட்டு இருக்கு. மறக்காம உங்களுக்கும் வேணா டக்குன்னு ஆர்டர் பண்ணிருக்கேன்.
ஆர்டர் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல ஒரு கண்டென்ட்டோட வீடியோவில் நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறோம். எல்லாருக்கும் வந்து advance happy new year.
Advance happy new year. Okay, bye.
Bye. நானா பாய் சொல்கிறேன், போ போ அம்மா கிட்ட போ. எல்லாருக்கும் பாய்ங்க. சந்தோஷமா இருங்க, லைஃப்ல ஹாப்பியாக இருங்க. Advance happy new year.